என் செந்தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். இந்த கிராம சபை கூட்டத்திற்கு மறு வணக்கம். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மங்கை துறப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் என்ற பெருமைக்குரிய தந்தை பெரியாரின் கொள்கை வேந்தனாம் பேரறிஞர் அண்ணாவின் மணிமுடியை சூடியிருக்கின்ற தங்க தமிழகத்தின் பவள தலைவனின் வைரப்புதல்வனாம் எங்கள் மு க ஸ்டாலின் அவர்களை வணங்கி, கள்ளக்குறிச்சியின் கலங்கரை விளக்கம், ரிஷிவந்தியத்தின் வரலாறு அண்ணன் இந்த மாவட்ட இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களின் வழி வழியில் அண்ணன் சங்கராபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் முனியன் அவர்களின் மொழியிலும் எங்கள் பாதையில் இங்கு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த புதுப்பட்டி கிராம சபை கூட்டத்தை கூட்டி இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து பொதுமக்களுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் கலைஞர் உயிரினும் மேலானவருக்கும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் நான் எல்லாரும் பேரையும் சொல்ல சொல்லிட்டே போனா அது நேரம் ஆகும். உங்களுடைய நேரத்தை நான் வீணாக்க விரும்பல. யாரும் அதை தப்பா நினைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல ஏன் இந்த கிராம சபை கூட்டத்தை கூட்டுறோம் அப்படின்ற அந்த ஒரு செய்தியிலிருந்து ஒரு ரெண்டு மூணு செய்தி மட்டும் சொல்லிட்டு நான் அந்த விஷயத்தை முடிச்சிருக்கேன். எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் நல்ல குறை இருக்கு, அதுக்கே கிராம சபை கூட்டத்தை கூட்டுறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு கிராம சபை என்றால் என்ன, இந்த கிராம சபை கூட்டம் எப்படி நடக்கும், ஏன் இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறார்கள் அப்படின்றதுக்கு உங்களுக்கு நிறைய சில பேருக்கு தெரிஞ்சுக்கலாம், சில பேருக்கு தெரியாது. அதை சொல்லிடுறேன். ஒரு கிராம சபை கூட்டம் என்றால் ஒரு ஆண்டு முழுவதும் ஒரு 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 ஆண்டுல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்கு. ரெண்டே ரெண்டு நாள் தான் கிராம சபை கூட்டம் நடக்கும். ஒண்ணு ஆகஸ்ட் ஜனவரி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி குடிய குடியரசு தினத்தன்று, ரெண்டாவது காந்தி ஜெயந்தி அக்டோபர் இரண்டாவது நாள். ரெண்டு நாள் தான் கிராம சபை கூட்டம் நடக்கும். இந்த கிராம சபை கூட்டம் எப்படி நடக்கும்னா, கிராமத்துல எல்லா பொதுமக்களும் வந்து வீடியோ ஆபீஸ் வந்து ஒரு ஆள் வந்து வீடியோ வந்து வீடியோ அலுவலகத்திலிருந்து ஒரு அதுக்கான ஆள் வந்து ஒரு கிராம கிளார்க் வந்து இந்த ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தாங்கன்னா வந்து அப்படின்னா அந்த அந்த வார்டு உறுப்பினர்கள் எட்டு பேர் இருந்தாங்க வந்து அவங்க நீங்க உங்க குறைய சொல்லுவீங்க. எங்க தெருவில் லைட் இல்லைங்க, எங்க தெருவில் வந்து தண்ணி போகணும், டிச்சி காவால தண்ணி போடுங்க, இந்த மாதிரி வந்து இங்க அடப்பு இருக்கு, இந்த இடத்துல வந்து ரோடு போடணும், இந்த இடத்துல வந்து கழிவு சாக்கடை கட்டணும்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு அடுத்து அவங்க போய் நடவடிக்கை எடுப்பாங்க. இதுதான் கிராம சபை கூட்டம் எவ்வளவு நடக்கிறது. இந்த கிராம சபை கூட்டத்துல நீங்க எல்லாம் கும்பல் கூடி ஒரு முடிவு எடுக்கிறீங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேன் ஒன்னே ஒண்ணு, இந்த இதோட வலிமை என்ன அப்படின்னா, அந்த கிராம சபை கூட்டம் சொன்னதான் நடந்துருமா, இப்ப இங்க பேச போறாங்க நடந்துருமா, நீங்க உங்களுக்கு கேள்வி மனசுல எழலாம். ஆனா இதுக்கான விளக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த கிராம சபை கூட்டம்லாம் கூடி இங்க புதுப்பட்டு வந்து ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் மக்கள் இருக்கீங்க. இங்க வந்து எல்லா ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் இதுக்கான பிரதிநிதிகள்லாம் ஒண்ணா வந்து எங்க ஊர்ல குடியால பிரச்சனை அதிகமா இருக்கு, குடியால நிறைய பேர் செத்துறாங்க, எங்க ஊருக்கு டாஸ்மாக் கடை வேண்டாம் என்று நீங்கள் ஒரு முடிவு எடுத்து ஒரு தீர்மானத்தை போட்டு நிறைவேற்றி விட்டீர்கள் என்றால், இது இது இந்தியாவுடைய ஜனநாயகத்திலே மிகப்பெரிய வலிமை மிக்க ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ஜனாதிபதி. இந்தியாவுடைய ஜனாதிபதி அந்த ஜனாதிபதிக்கு அடுத்தபடியா மிக அதிக அதிக சக்தி வாய்ந்த இடம் எது என்று பார்த்தால் உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம் நினைச்சா அது சொன்னா அதுக்கு மேல யாரும் எதுவும் செய்ய முடியாது. இங்க நீங்கள் நிறைவேற்ற தீர்மானம் புதுக்கோட்டையில எங்களுக்கு டாஸ்மாக் கடை வேண்டாம் நீங்க ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி விட்டால் அதை உச்ச நீதிமன்றத்தால் கூட வேணும் அப்படின்னா கடையை திறக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த கிராம சபை கூட்டத்துக்கு வலிமை உண்டு. அதனால தான் இப்படிப்பட்ட வலிமையான இடத்துல ஏன் உங்களை கூட்டி என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இப்ப நீங்க உங்கள்ட்ட நான் கேட்கறோம், உங்களுக்கு என்ன குறை இருக்குன்னு கேட்டோம். நீங்க எல்லாம் எப்படி வரீங்கன்னா சிவகாசியில பட்டாசு வெடிக்க தெரியுமா, பட்டார் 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 அந்த மாதிரி வந்து உங்களோட ஆதரவு கொட்டி தூக்கி உங்களை தப்பு சொல்ல, பத்தாண்டு காலமா நீங்க அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க. அந்த கஷ்டத்தை பட்டதுனால நீங்க சொல்றீங்க இந்த இந்த குறைகளை எல்லாம் இந்த குறைகளெல்லாம் இருக்கக்கூடிய அரசாங்கம் பத்தாண்டு காலமா அதிமுக அரசாங்கம் நடக்குது. இந்த அதிமுக அரசாங்கம் இருக்கணுமா வேணாமா? அதெல்லாம் இப்ப கேட்டீங்கன்னா அதிமுக இந்த கூட்டத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்ற போறோம்.
வேகமா சொல்லுங்க.
இந்த மாதிரி ஒரு தீர்மானம் நிறைவேற்ற போல எங்க தளபதியுடைய ஆலோசனை பேர்ல பதினஞ்சு இந்த பதினாறு நாள்ல பதினாறாயிரம் ஊர்ல நிறைவேற்றோம். அடுத்து ஒரு பதினஞ்சு நாள்ல பதினாறாயிரம் ஊர், மொத்தம் முப்பத்தி ரெண்டாயிரம் வார்டுல முப்பத்தி ரெண்டாயிரம் ஊர்ல இதை இதை நிறைவேற்ற போறோம். அதாவது மொத்தம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பஞ்சாயத்து இருக்கு. இது இல்லாம நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ரெண்டாயிரம் இடத்துல இந்த மாதிரி நிறைவேற்ற போறோம். இந்த மாதிரி நிறைவேற்றினா இப்ப யாரும் இந்த அரசாங்கம் விழித்துக் கொள்ளலா? இப்ப உங்களுக்கு என்னென்ன குறை இருக்குன்னு நாங்க கேட்கிறோம். அந்த குறைகளை எல்லாம் நாங்கள் பதிவு செய்துவிட்டு இந்த இந்த குறைக்கு தகுந்த மாதிரி அடுத்து எங்களுடைய தேர்தல் அறிக்கையை தயாரித்து அந்த தேர்தல் அறிக்கையின் மூலமாக உங்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் என்ன என்று ஆய்வு செய்து அதை எங்கள் தளபதி ஆட்சி வருகின்ற பொழுது இதை கண்டிப்பாக நிறைவேற்றுவோம் என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறோம். ஒரு செய்தி, ஒரு அக்கா வந்து பேசுனாங்க இல்லைங்களா? இப்ப எல்லாம் கொஞ்சம் பேர் கோவப்பட்டாங்க. ரெண்டு பேர் நம்ம நம்ம நிர்வாகிகளை ஏன் இந்த அக்கா இந்த அதிமுக காரங்க வந்து பேசுறாங்க? ஒரு செய்தியை நாங்க பதிவு பண்ண விரும்புறேன். அந்த அக்கா அதிமுக காரங்க அவங்களே சொல்றாங்க. அவங்க போய் ஏற்கனவே எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. சொல்லி நடக்காம தான் அவங்க திமுக நாடி வந்திருக்காங்க. அப்ப இதுல இருந்து நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, அதிமுக காரங்களே அவன் ஆட்சியில அவனுக்கே ஒண்ணும் பண்ணிக்க முடியலன்றதான் இங்க இருக்கிற யதார்த்தமான உண்மை என்பதை நீங்க மனசு மனசுல கொள்ளணும். அதே மாதிரி இந்த லஞ்சம் வாங்குறது இந்த ரெண்டு பக்கம் இங்க இருக்கும். இந்த ஊர்ல உள்ளாட்சிக்கும் ஊராட்சியிலையும் இந்த ரிஷிவந்தியம் தொகுதி முழுவதும் என்னென்னலாம் குற்ற குற்றச்செயல்கள் ஈடுபடுறாங்க. இப்ப ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இதுல இருக்கிற ஊழலாம் சொல்றதுக்கு பதிலா ஒரே ஒரு கேள்வி கேட்டா அது எல்லாருக்கும் தெரியும். யாராவது இந்த இந்த கேள்வி இங்க இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய் பரிசு தரேன். ஐநூறு ரூபாய் இப்பயே பரிசு தரேன். அதிமுக ஆட்சி காலத்தில் ஏதேனும் ஒரு துறையில் ஊழல் இல்லாத துறையை சொல்லிவிட்டால் ஐநூறு ரூபாய் பரிசு உடனடியாக தரேன். யாராவது சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு துறை, ஒரே ஒரு துறையில ஊழல் இல்ல, இது நல்லா நடக்குதுன்னு சொல்லுங்க. இப்படி இதுல இதுதான் ஒரு கஷ்டமான கேள்வி. சொல்லுங்க, ஏன் ஒரு துறை சொல்லுங்க பார்ப்போம். ஆஹ் அதான் சொல்றாங்க, பத்து வருஷமா எல்லாமே ஊழல் தான். இதான் செய்தி. இந்த கேள்விக்கு நான் ஐநூறு ரூபாய் பரிசு கொடுக்கணும்னு சொல்லியே இந்த கேள்விக்கு பதில் இல்லை. ஏன்னா ஒரு துறை கூட ஊழல் இல்லாத துறையே இல்லை. ஒரு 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 சின்ன ஒரு வீடு கட்ட போனாலும் முப்பதாயிரம் ரூபாய், வீடே ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய் லஞ்சம். ஒரு ஆயிரம் வேலைக்கு ஒரு ஆயிரம் வேலைக்கு ஆறாயிரம் ரூபாய் சம்பளம், அதுக்கு ஆறு லட்சம் ரூபாய் ஆறு லட்சம் ரூபாய் பணம் கேட்கலாம். ஒரு வேலைக்கு பத்து பேர்ட்ட பணம் வாங்கலாம். இந்த அவலநிலைகள் எல்லாம் மாற விரைவில் உதயசூரியன் உதிக்க வேண்டும். தளபதி அவர்கள் நாட்டிற்கு முதலமைச்சராக வர வேண்டும் என்பதை கூறி உங்களை வருகின்ற தேர்தலில் அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் தான் வேட்பாளர். அந்த வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நாளை தமிழகத்தில் புதிய வரலாறை படைப்போம். நான் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக ராம.